الله العظيم نسلي ونسلم على الرسول الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وذكرهم بأيام الله صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم سوموا عشوران وخالفوا فيه اليهود وفي رواية لجل بقيت إلى قابل لأسوم النتاسع صدق رسول الله எல்லா அவர்களுக்கு அவர்களின் மீதும் நண்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நாளில் நம்மனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாகிறார தனது அருள்முறை அல்குரானில் அல்லாஹுடைய நாட்களை நினைவூட்டுங்கள் என்று சொல்லுகிறான் உத பேருமே ஐயா அவர்களுக்கு அல்லாஹுவின் நாட்களை நினைவூட்டுங்கள் அல்லாஹுவின் நாட்கள் என்றால் எது அல்லாஹ் இந்த உலகத்தில் அதிகமாய் அருள் புரிந்த நாட்களையும் அல்லாஹுடைய நாட்கள் என்று சொல்லலாம் அல்லாஹுவால் பெரும் பெரும் எல்லாம் அழிக்கப்பட்டு அவர்கள் கருவறுக்கப்பட்ட நாளையும் அல்லாஹோடைய நாள் என்று சொல்லலாம் எனவே இந்த உலக வரலாற்றிலே நடைந்த மிக அதிகமாக நன்மைகள் நடைந்த நாளையும் எடுத்து சொல்லுங்கள் மிக அதிகமாக தீமைகள் நடந்த நாளையும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் அல்லா நாட்களை நினைவு கூறுவது அடுத்தடுத்த நாட்களில் நம்மை புனரமைத்துக் கொள்ள நம்மை செம்மைப்படுத்திக் கொள்ள அது உதவும் என்பது இந்த ஆயத்தில் விளக்குகிற கருத்து அல்லாத அருள் புரிந்த பாக்கியத்திற்குரிய நாட்களில் நாட்களாய் ஒரு மூன்று முத்தான பத்து நாட்கள் உண்டு ரமதானுடைய கடைசி பத்து நாட்கள் இதோ இந்த முகர்வத்தில் இப்போது நாம் வீற்றிருக்கிற முகர்வம் பத்து நாட்கள் வருஷத்தின் கடைசி மாதமான துல்ஹினுடைய பத்து நாட்கள் இந்த மூன்று பத்து நாட்களுமே பெரும்பாக்கியின் மூலம் இந்த பத்தில் ஆஷுரா என்று நாம் அடுத்து எதிர்நோக்க இருக்கிற நாளின் மூலம் துல்ஹில் தியாகு திருநாள் ஐது அகஹா என்ற திருநாளின் மூலம் மூன்று பத்து நாட்களையும் அல்லாஹ் மேம்படுத்தி வைத்தான் அல்லாஹுடைய நாட்களை நினைவு கூடுங்கள் என்கிற இந்த முத்தான மூன்று பத்து நாட்கள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன அதில் நாம் இப்போது வீட்டிருக்கிற மொஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நாள் இந்த வாரம் நாம் இந்த வாரத்தில் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களில் ஆசூரா நாளை அடைய இருக்கிறோம் உலக வரலாற்றில் மிக பெரும் தாக்கங்களும் அல்லாஹைய அருள்களும் எதிரிகளின் துவம்சமும் இவைகளெல்லாம் இந்த நிகழ்வுகளெல்லாம் நடைபெற்ற வரலாற்றினுடைய மிக பிரமாண்டமான நாளாக ஆசூரா நாள் கருதப்படுகிறது இந்த மாதம் மொஹர்ர மாதம் இதற்கு அல்லாஹுடைய மாதம் என்று பெயர் வைத்தார்கள் பெருமனார் மொஹர்ரம் மொஹர்ரம் அல்லாஹுடைய மாதம் இந்த மாதத்தில் நாம் நின்று நினைவு கூறத்தக்க மிகப்பெரிய நிகழ்வுகளாக இந்த உலக வரலாற்றில் இரண்டு நிகழ்வை சொல்லலாம் ஒன்று சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே

இமாம் ஹுசைன் கதியா பழகு அவர்கள் கோத முறையில் கர்பலா போரில் அவர்கள் கொல்லப்பட்ட நாளும் இந்த ஆசூரா நாள் இந்த இரண்டும் இதே மாதத்தில் அதுவும் இந்த வாரத்தில் நடைபெற்றது ஆனால் ஆசூரா என்கிற நாள் அது ஆதமுனை இசலாம் காலத்தில் அவர்களும் புனிதம் பெற்றது வரக்கூடிய புதன்கிழமை இந்த ஆசூரா நாள் எல்லா நபிமார்களின் காலத்திலேயும் அது நாள் கூறிய நாள் நாம் மட்டுமல்ல முந்தைய சரியத்திலே உள்ளவர்கள் அல்லாமல் அனுபவித்தார்கள் ரமலான் கடமையாகுவதற்கு முன்னால் இந்த உமத்திற்கு கூட ஆண்டிலே ஒரு நாள் ஆசூரா மட்டும் இருந்தது அதற்கு பிறகுதான் ரமதான் கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு அது இன்றளவும் நீடிக்கிறது நீடிக்கிறதுக்கு முன்பு கடமையாகுவதற்கு முன்பு ஆசூரா தான் ஆண்டனுடைய பிரதான நாள் சரி இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிற போது ஆசூரா நமக்கு துக்க நாளா இல்ல சந்தோஷமான நாளா ஏராளமான எதிரிகள் அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாற்றை படித்து பார்க்கிற போது முஸ்லிம் இருக்க வேண்டும் அன்பு பேரர் ஹுசைன் ரவி அல்லாஹு அன்பு சுவனவாளிவர்களின் தலைவர் கொல்லப்பட்ட நாள் துக்கமாக கருத வேண்டும் துக்கமா அல்லது இது சோகமா என்கிற புரிதல்களுக்கு இடையில் மார்க்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இது துக்க நாள் அல்ல அதற்காக கொண்டாடப்பட வேண்டும் என்கிற சந்தோஷ நாளும் அல்ல இது இவ்வாதத்திற்குரிய நாள் அந்த நாளில் நோன்பு நோட்கலாம் அந்த நாளில் ஏழைகளுக்கு உதவி புரியலாம் அந்த நாளில் அல்லாஹுவிடத்தில் பிரார்த்தனைகள் புரியலாம் அந்த நாளில் தன் குடும்பத்தினருக்கு விசாலமாக செலவு செய்யலாம் அவ்வளவுதான் தாண்டி நாள் அல்ல அதே சமயம் இங்கே சில ஷியாக்கள் செய்வது போல இது துக்க நாளாக உடலிலும் மாறிலும் கண்ணத்திலும் அரைந்து கொள்ளக்கூடிய நாளும் அல்ல ஆசூரா என்று உடன் அது உசை தலியில் கொல்லப்பட்ட நாள் எனவே அந்த நாள் அந்த மாதம் எல்லாம் சோகமானது என்பதை போல ஒரு கருப்பாடை கொண்டு இதை சோகத்தினுடைய ஒரு நிறம் கொடுக்க முயற்சிப்பது தவறான மார்க்க அறிஞர்களின் பார்வையில் அது நம்முடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிரானது அப்படி ஒரு சோக நாளாக

ஹுசைந்ததியாக ஒன்பு கொல்லப்படுகிறார்கள் எனவே ஹுசைன் ஹுசைந்தது எல்லா கொல்லப்பட்டதற்கு பிறகு ஏற்பட்டதல்ல அல்ல எனவே ஆசூரா என்பது சோக நாள் அல்ல வரலாற்றில் சொல்ல போனால் மகிழ்ச்சிக்குரிய ஏராளமான செய்திகள் ஆசூராவின நடைபெற்றது அமர்ந்திருக்கலாம் அதிரத்தாத மலிகலாமை அல்லாஹ் படைத்தது ஆசூரா என்று வருகிறது அவர்களின் தௌபா ஒப்புக்கொள்ளப்பட்டது ஆசுரா என்று வருகிறது வெள்ளப்பள்ளையத்திலே இருந்து நூகனேஸ்வராவையும் அவர்களோடு விசுவாசம் கொண்டவர்களையும் அல்ல ஒரு பெருவெள்ளத்திலே இருந்து கப்பலிலே காப்பாற்றியது ஆசுராவுடைய நாள் என்று வருகிறது இருவர்களுக்கு இடையில் மீனின் வயிற்றில் சிக்கி கொண்ட யூன் மீண்டும் இருந்து வெளிப்படுத்தப்பட்டு அவர்கள் மீட்டெடுக்கப்பட்டது அசூரா நாள் என்று இருக்கிறது சூரியக்காரர்களுக்கும் மூசா நிகலாமுக்கும் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மோதலில் மூசாணிகிசெல்லாம் வென்றெடுத்த நாளும் அசுரா நாள் என்று வருகிறது இதற்கெல்லாம் மேலாக ஒரு மிக பெரிய பனுவேடர்கள் என்கிற ஈமான் கொண்ட கூட்டத்தை கூட்டிக் கொண்டு செங்கடலுக்கு சமீபமாய் போன மூசா போனாவுக்கு கடல் பிளந்து வழிபட்டு அவர்களை கரை ஏற செய்தும் நூல்கணிக்கப்பட்டதும் இதுவெல்லாம் நடைபெற்றது ஆசூரா வரலாற்றின் வழி நெடிகளும் ரட்சிக்கப்பட்ட நாள் அல்லாஹுவின் பாதுகாப்பு பெற்ற நாள் நல்லடியார்கள் கரை சேர்க்கப்பட்ட நாள் என்லாம் வருகிறது ஒரு சில அறிவிப்புகளில் இப்படியும் காண கிடைக்கிறது அல்லாஹுவால் படைக்கப்பட்ட இந்த துன்யாவில் முதல் மழை பொழிந்தது தான் முதல் மழை கட்டிடமாக இருந்த காலத்துள்ளாவிற்கு ஆடை போர்த்தி அழகு பார்க்கப்பட்டது முதன் முதலாக முகர்ரம் பத்து அன்றில் தொடங்கி இன்றைக்கு வரையும் முகர்ரம் பத்திலே காக்கத்துள்ளாவிற்கு துணி மாற்றுவார்கள் காமத்துள்ளாவிற்கு புத்தாடை அணிவிக்கப்படும் இது எல்லாமே நாளில் கடந்த காலங்களில் நடந்தவை இப்போதும் நடப்பவை வரைக்கும் இப்படிப்பட்ட புனிதங்களை தாங்கிய நாள் ஒரு சரியாத்திலே இல்லை நிறைய சரியாக்குகளில் அசூரா என்பது ஆக புனிதமான நாளாக கருதப்பட்டிருக்கிறது எனவே ஆசூராவிற்கு கொண்டாட்ட அடையாளம் வர்ணம் பூசுவதும் தவறு மறுபக்கம் அது சோகமான நாள் ஹுசைன் நதி அல்லாஹ் அன்பு எனவே அதை சோகமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்கிற சிலரது அணுகுமுறையும் தவறானது உண்மைதான் ஹுசைன் நதி அல்லாட்டால் அண்பவர்கள் பகதாது அருகே இருக்கிற கர்பலா மைதானத்தில் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள் ஆண்டுகளுக்கு பின்னாலே போரிட்டது ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக பிடிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல நான் ஒரு பெரிய தளபதி என்று உயிர்களை கொல்லுவதற்கு புறப்பட்ட ஒரு படிவாங்கும் பயணம் அல்ல சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடினார்கள் கொடுப்போன் ஆட்சியை எதிர்த்து போராடினார்கள் மக்கள் தேர்ந்தெடுக்காமல் அவர்கள முடிசூட்டிக் கொள்கிறான் போர் போர் ஒரு மிகப்பெரிய காவியம் எபெருமானார் சல்லு அடங்கிய வசல்லுடைய அடுத்த தலைமுறை வம்சத்தினர் அத்தனை பேரும் உசைன் ரவி அல்லாஹன் இருக்கிறார்கள் இருக்கிறார் ரொம்ப சுருக்கமாக சொல்லுவதானால் பெருவானா செல்லந்தாகோ அழகம் உடைய துருப்பேரர் உசைன் ரவிடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக கொல்லப்பட்டனர் எல்லாம் கொல்லப்பட்டார்கள் உடல் நலம் சரியில்லாமல் போரிலே பங்கேற்காமல் கூடாரத்திலே படுக்க வைக்கப்பட்டிருந்த ரதியந்தாக அவர்கள் மட்டும் தான் அவர்கள் ஒரே ஒருவர் மட்டும்தான் அந்த குடும்பத்திலே இருந்து தப்பித்தவர்கள் ஜெயலுலாபதினை தவிர எல்லாரும் போய்விட்டார் ஜெயிலாபதி நதியல்லா பண்பவர்களுடைய சொந்த பெயர் அடி மனுள்ள உசைன் நதியல்லா பாரு அவர்கள் ஒருவரை வைத்து தான் இந்த உலகத்தில் இன்றைக்கு வரையும் உசைன் நதியல்லா பல்லுனுடைய வம்சத் தொடர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது எனக்கான ஒரு குடும்பத்தினுடைய அத்தனை நபர்களும் கொல்லப்பட்டு ஆள்ல்லாத நீர் இல்லாத நிலையில் குடிக்க தண்ணீர் கேட்டும் கொடுக்க மறுக்கப்பட்ட நிலையில் சோகமான என்பதில் சந்தேகம் இல்லை அதற்காக முகர்றம் சோகம் அசூரா சோகம் என்று அல்லாஹுவினுடைய இந்த பண்டிகை நாளைக்கு ஒரு சோகத்தினுடைய நிறம் பூசுவது நம் கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிரானது நாம் அழுத்தமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அகுளு என்று ஜல்லுகிற சு ஜமாத்தின உலகம் வாழ்கிற சுத்துவல் ஜத்தின கொள்கை கோட்பாடு என்று தெரியுமா அன்பு அனுபவை யாரெல்லாம் கொன்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாபட்டவர் யாரெல்லாம் கொள்ளுவதற்கு ஐடியா கொடுத்தார்களோ ஆலோசனை சொன்னார்களோ அவர்களின் மீதும் அல்லஹவின் சாபம் உண்டாகட்டும் யாரெல்லாம் அந்த கொலைக்கு படுகொலைக்கு உதவியாக இருந்தார்களோ அவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாபம் உண்டாகட்டும் இந்த செய்தியை கேள்விப்பட்டதற்கு பிறகு அன்புவின் படுகொலையில் யார் சந்தோஷப்பட்டார்களோ அவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாபம் உண்டாவதாக என்பதுதான் சுதந்தூர் ஜமாத்தனுடைய அசீதம் அது வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு ஒரு சோகமான நாள் என்பதில் சந்தேகம் இல்லை ஆனால் மறுபக்கம் அதே சுண்ணத்துள்ள ஜமாத்தனுடைய கொள்கை கோட்பாடு சோக நாள் அல்ல மாதம் இதனால் சோக மாதம் அல்ல நமக்கு தெரியும் எந்த ஒரு மரணத்திற்கும் மூன்று நாளைக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க மார்க்கத்தில் அனுமதி இல்லை அது மனைவியாக இருந்தால் கணவனுடைய துக்கத்திற்கு நான்கு மாதம் பத்து நாட்கள் வரை துக்க காலமாக எடுத்துக் கொள்ளலாம் இதை தவிர உலகத்தில் யார் இறந்தாலும் மூன்று நாளைக்கு மேல் துக்கம் அனுஷ்டிப்பதற்கு மார்க்கம் அனுமதி தரவில்லை அதிலும் அந்த துக்கத்தில் வரம்பு மீறுகிற ஒப்பாரியும் வரம்பு மீறுகிற முகத்திலும் மார்பிலும் அடித்துக்கொண்டு கொண்டு அழுவது என்பது சுத்தமாகவே இஸ்லாமிய கலாச்சாரமும் அல்ல அது இஸ்லாத்தினுடைய சாயம் கூட அதில் மீதுபட முடியாது பத்து என்று வந்துவிட்டால் முகர்வம் பத்து அல்ல சற்றேர குறைய பத்திலே முடிவடைகிற முந்தைய நாற்பது நாட்கள் சோக நாளாக கருந்து கொள்ளுகிறது கருதுகிறார்கள் ஷியா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாற்பது நாளும் எந்த நல்ல காரியமும் நடக்காது அதிலும் குறிப்பாக முகர்வம் பத்து உசை நதியா கொல்லப்பட்ட நாளில் கையிலே ஆயுதங்களை வைத்துக் கொண்டு கத்தியை வைத்துக் கொண்டு தன் உடலை தாண்டி கீறிக்கொள்வது முகத்திலே அரைந்து கொள்வது சங்கிலியால் கட்டிக் கொள்வது பெண்கள் தங்களுடைய உடல்களிலே அவர்களும் தனியாக அரைந்து கொண்டு அடித்துக் கொண்டு அழுவது இவர்கள் பப்ளிக்காக ஊர்வலம் நடத்தி ரத்த வெள்ளத்தில் பார்ப்போரை ரனகளை செய்கிற ஒரு சூழலை ஏற்படுத்துவது இது எல்லாமே அப்பட்டமாக சுல்லத்து ஜமாத் என்று சொல்லக்கூடிய அகில உலக முஸ்லிம்கள் அத்தனை பேருக்கும் இது எதிரான நிலைப்பாடாகும் மார்க்கத்தில் இவைகளுக்கு ஆதாரம் இல்லை சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு மையத்தில் நடந்து அதற்காக அழுபவர்கள் ஒரு பெரும் குரல் எடுத்து ஒப்பாரி வைத்து அழுதாலும் கூட கண்டிக்கிறது மார்க்கம் என்னுடைய அதிஸ் கன்னத்திலே அறைந்து கொண்டு அழக நம்மை சார்ந்தவர்கள் அல்ல ஆடைகளை கிழித்து கொண்டு அழக்கக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல இதுவெல்லாம் திருமண சன்னல்லாஹு அடைகிற செல்லம் ஒரு துக்க அனுஷ்டிப்பின் போது முஸ்லிம் சமுதாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளும் கடைபிடிக்க கூடாத கைவிட வேண்டிய வழிமுறைகளை குறித்தும் பெருமானார் பேசியவை கொல்லப்பட்ட நான் சோக நாள் என்றால் சென்றது எல்லா ஒன்று கொல்லப்பட்டது நிகழ்வு சோக நிகழ்வு அதனால் ஆசூரா சோக நாள் அல்ல முகர்ற மாதம் சோக மாதம் அல்ல மருதி எல்லா ஒன்று கொல்லப்பட்டார்கள் நாம் கொண்டாடுகிறோம் அப்படி மெஹராபிலேயே கொல்லப்பட்டார்கள் கடந்த வாரம் சொன்னோமே உஸ்மான் ரதி அல்லாஹ் தல்லாத வயதிலே அவர்கள் கொல்லப்பட்டார்கள் ஒரு வெள்ளிக்கிழமை பதிலத்துவதைக்கு வருகிற போது அடிநதியாக அன்பு கொல்லப்பட்டார்கள் யாருடைய நாளையும் நாம் துக்க நாளாகவோ கொண்டாடுவதோ ஒப்பாரி வைப்பதோ இல்லை அப்படி மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவும் இல்லை கால பெருமானாருடைய வரலாற்றில் அறுபத்தி மூணு வருஷத்திலேயும் சேர்த்து நடைபெற்ற ஒரு கோலமான படுகொலை என்று சொன்னால் முகத்திலே கொல்லப்பட்ட அங்காரதியாக அன்புவினுடைய படுகொலையை சொல்ல வேண்டும் காரணம் முழு உடல் கிடைக்காமல் ஒரு பாடியை கொட்டணம் கட்டி எடுத்து விட்டு போன நிகழ்வு செல்லமை அடுத்த அடி எடுத்து வைக்க விடாமல் அவர்களை துவளை செய்த ஒரு மாபெரும் பெரும் படுகொலை அந்த ஹம்சாவுக்கு கூட நபிசல்லாஹு அலைகி வசல்லம் நீண்ட நாட்களாக துக்கம் அனுஷ்டிக்கவில்லை அனுஷ்டிப்பதற்கான வழிகளை ரசூலுதா விடவும் இல்லை எனவே முகர்றம் மாதத்தையே அல்லது ஆசூரா நாளையே சோக நிறம் பூசுவது என்பது நம்முடைய சுங்கத்தூள் ஜமாத்திற்கு எதிரான இதுல இன்னும் பல கொடுமைகள் முகர்றம் இந்த பத்து நாட்கள் நம்முடைய குடும்பங்களிலே கூட நல்ல காரியம் செய்ய மாட்டார்கள் கொடி போக மாட்டார்கள் வீடு துவங்க மாட்டார்கள் வியாபாரம் துவங்க மாட்டார்கள் புதிதாக தம்பதியினரை கூட கணவன் மனைவியை சேர விடாமல் பிரித்து வைத்து விடுவார்கள் ஒரு பத்தாவது நாள் பஞ்சாய் எடுப்பது என்கிற பெயராலே ஒரு மோசமான விசாரத்தை செய்வார்கள் ஆங்காங்கே கிராமங்களில் இன்றளவும் தமிழகத்திலே கூட தீ மிதிக்கிற வேலை கூட நடக்கிறது பஞ்சா எடுப்பது மிதிப்பது கணவன் மனைவியை பிரித்து வைப்பது இது எல்லாமே இங்கே ஒரு காலத்தில் நம்மோடு கொஞ்சம் ஒட்டி இருந்த ஷியாக்களினுடைய சில பழக்க வழக்கங்களினுடைய தொற்று இன்றைக்கும் சுனத்தோல் சவாலினரிடமும் இருக்கிறது இது எதற்குமே மார்க்கத்தில் அனுமதி இல்லை தீ மிதிப்பது என்பதெல்லாம் கடவுளுக்காக தன்னை தீயில கால் மிதித்து புண்ணாக்கி கொள்வது என்பதெல்லாம் பல்வேறு சமயங்களினுடைய வேற்று மதத்தினுடைய கலாச்சாரம் வழிபாடு அடுத்த மதத்தின் கலாச்சாரத்தை ஜனதாக்கி கொள்ளுபவன் அதை சார்ந்தவன் என்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் வாங்கி சொல்லுவது என்கிற முறை வருவதற்கு முன்னால் தொழுகைக்கு கூப்பிட என்ன செய்யலாம் என்று ஆலோசிக்கப்பட்ட போது மணி அடிக்கலாம் என்றார்கள் சில பேர் அந்த நேரம் மட்டும் நெருப்பு மூட்டலாம் என்றார்கள் சில பேர் சங்கு ஊதலாம் என்று சொன்னார்கள் சில பேர் ஆலோசனையில் பெருமான செல்லாது செல்லும் சொன்னது என்ன தெரியுமா அவைகளெல்லாம் எகூதிகளின் வேலை சங்கு ஊதுதல் மணியடித்தல் நசாராக்களினுடைய பண்பாடு நெருப்பு மூட்டி அடையாளப்படுத்துதல் மஜூசிகளினுடைய பழக்கம் இது எந்த சாயலும் நமக்கு இருக்கக்கூடாது எனவே தொழுகை நேரம் வந்துவிட்டது என்று தெரியப்படுத்த அதற்கு பிறகுதான் கொடுக்கப்பட்டு கனவின் மூலம் சொல்லிக் கொடுக்கப்பட்டு அதான் என்கிற பாங்கொழி இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறோம் அடுத்த மதத்தவர்களினுடைய செயல்பாடுகள் வழிபாட்டு ரீதியாக வணக்க வழிபாடுகளுக்குள் நம்மிடையே வர வேண்டாம் என்பதுதான் அதிலே ஆழமாக நாம் உருவாக்க வேண்டிய கருத்து அப்படி இருக்கிற போது பஞ்சா எடுப்பது என்பதோ அல்லது தீ மிதிப்பது என்பதோ அந்த ஆசூரா நாளைக்கென்று சோக அடையாளங்களை பூசிக்கொள்வது என்பதோ இவைகளெல்லாம் மார்க்கத்திற்கு அப்பாற்பட்டவர் முதல்ல கருப்பு ஆடை என்கிற கான்செப்டே தவறு மொஹர்ரம் வந்துவிட்டால் மொஹர்ரமுடைய பத்து நாட்கள் ஏன் அவர்களெல்லாம் நாற்பது நாட்கள் ஷியாக்களை பார்க்கிறோம் கருப்பு ஆடைகளை அணிந்து கொள்வார்கள் நாற்பதாவது நாள்தான் கருப்பு ஆடைகளை கடைவார்கள் முதல்ல இஸ்லாமிய பார்வையில கருப்பு ஆடைங்கிறது சோக அடையாளமே அல்ல இந்த நாட்டுல வேணா யாராவது இறந்த ஒண்ண கருப்பு சட்டை போட்டுக்குவாங்க ஏதாவது கண்டன ஆர்ப்பாட்டம்னா கருப்பு சட்டை போட்டுக்குவாங்க சோகமா இருக்கிற புள்ளம் போட்டுக்குவாங்க இஸ்லாத்தினுடைய சரியத்தின் பார்வையில கருப்பு என்பது சோக அடையாளமாக எங்கும் சொல்லப்படவில்லை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லல கொஞ்சம் மாத்தமா வேணா சொல்லலாம் சில சந்தோஷமான தருணங்களில் தான் கருப்பு அடையடைந்திருக்கிறார் எதிரி எட்டிலே மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஒரு மாபெரிய வெற்றிக்குரிய நாள் அந்த நாள்ல எப்போதும் முன்னெப்போதும் இல்லாத அன்றைக்கு மட்டும் வித்தியாசமாய் பெருமானார் செல்லாதி செல்லும் கருப்பு தலைப்பாகை அணிந்து கொண்டு மக்காவுக்குள்ளே நுழைந்தார்கள் என்று வருகிறார் எட்டு வருஷ காலமாக போராடி போராடி சொந்த மண்ணில் தாய் மண்ணில் கால் வைத்து அந்த மண்ணை மீட்டெடுத்து மீண்டும் மக்காவிற்குள்ளே ஒரு ஆளுமையாக உள்ளே நுழைகிற மகிழ்ச்சிக்குரிய தருணத்தில் கருப்பு ஆடைகளை அணிந்திருக்கிறார்கள் என்பது இந்த மார்க்கத்தில் கருப்பு என்பது சோக அடையாளம் அல்ல என்பதை நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது அந்த அடிப்படையில் இவைகள் எல்லாமே இன்றைக்கு ஆசூராவிற்கு சோக நிறம் பூசுகிறார்கள் ஒரு துக்கத்தினுடைய வர்ணத்தை தெரிவிக்கிறார்கள் அல்ல வழிநெடுக ஆசூரா அகமதி இஸ்லாம் காலத்தில் இருந்து நடைபெற்ற வரலாறுகள் எல்லாம் முஸ்லிம் குடும்பத்திற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்த நாட்களாக இருந்திருக்கிறது ஆனால் அதற்காக மறுபக்கம் கொலையை எந்த சொன்ன நியாயப்படுத்தார் ஆரம்பத்தில் சொன்னது போல் அனுத்தமாகி அலாமன் கத்தனகு ஆஷாரகு அ நகு ஓமன் ஃபரி ஹவ் இ கத்னீகி கொன்றவர்கள் உதவியவர்கள் ஆலோசனை கொடுத்தவர்கள் அந்த செய்தியில் மகிழ்ந்தவர்கள் அத்தனை பேர் மீதும் அல்லாஹ்வின் சாபகம் உண்டாகட்டும் என்பதுதான் சொன்னது ஜமா திரைய சரி வைத்து நன்றி செலுத்துகிற நாளாக கொண்டாடுவதற்கு காரணம் ஒன்றுதான் இந்த உலகத்தின் தன்னை கடவுள் என்று சொன்ன மிகப்பெரிய கொடுங்கோளனாக அழிக்கப்பட்டார் சற்றே மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்னால் ஆறு லட்சம் பேரோடு கடமிறங்குகிறார்கள் முசாமி எதிரிலே கடல் பின்னாலே வந்த முசாவை நம்பி வந்தவர்களும் சொன்னார்கள் நாம் எல்லாம் மூழ்கிறோம் முசா அலிகலாம் இறை நம்பிக்கையிலும் உறுதியிலும் தளராமல் உறுதியோடு சொன்னார்கள் கல்லா இந்த மாதிரி செயகுதி மூழ்கி போவோம் என்று சொல்லாதீர்கள் கல்லா இந்த மாதிரி செயகுதி என்னோடு என்றப்ப இருக்கிறார் அவன் வழிகாட்டுவான் என்கிற போது கடல் விழுந்து வழிவிட்டு ஒரு மாபெரிய சர்வாதிகாரி உள்ளுக்குள்ளே நுழைந்த நான் எனவே ஆசுராவை ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வை கொண்டாடுகிற வகையில் நாம் அன்றைக்கு நோன்பு நோல்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் இந்த ஆண்டினுடைய முதல் மாதத்தினுடைய பத்தாவது நாளை பாக்கியத்திற்கும் வர்க்கத்திற்கும் உரிய நாளாக கருதுகிறோம் எம்பெருவன் அசல்லா நீ செல்லமுடைய வார்த்தை அப்புலு சியாமி பழக ஷகரில்லாதி பாக ரமதான் ஷகரோத் அகில் மகாக்ராம் சியாமு ஷகரில்லாகில் மகாக்ராம் ரம்ஜானுக்கு பிறகு ஆகச் சிறந்த நோன்பு என்பது ஆட்சூராவுடைய நோன்று லாங் மஹாரா ரம்ஜானுக்குப் பிறகு ஆகச் சிறந்த நோன்பு என்பது ஆச்சூராவுடைய நோன்பு மொஹர் மாதசனுடைய நோன்பு அப்துல் சலாதி பதல் பரீரதி சலாத்தூன்லை உலகத்திலே பரந்தான தொழுகைக்கு பின்னால் ஆகச் சிறந்த தொழுவி ஜஹஜனுடைய தொழுவி இந்த ரெண்டு வரையும் வரியும் நம்சல்லந்தா பதிவசல்லம் சொல்லி தந்த வார்த்தை அந்த அடிப்படையில் மதீனாவிலே நோன்பு வைத்த யூதர்களை பார்த்து ஏன் வைக்கிறீர்கள் என்று கேட்க அல்லாஹு மூசாவையும் இஸ்ரவேலர்களையும் காப்பாற்றிய நாள் என்று அவர்கள் சொல்ல நாங்கள் அதற்கு மிக தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட்டு அப்போதுதான் செல்லல்லா அலி வசல்லும் முஸ்லிம்களுக்கு உத்தரவிட்டார்கள் நீங்களும் ஆஷூராவிலே நோன்பு வையுங்கள் யகூதிகளுக்கு கொஞ்சம் மாறு செய்யுங்கள் எப்படி மாறு செய்வது அவர்கள் பத்திலே நோன்பு வைக்கிறார்கள் நீங்கள் ஒன்பது பத்து வையுங்கள்

புதன் கிழமை ஒருவேளை செவ்வாய் வைக்க தவறினால் புதனும் பியாடன். ஆக பிறை ஒன்பது பத்தோ அல்லது பத்து பதினொன்னோ அசூரானால் வரக்கூடிய புதன்கிழமை இந்த நோன்பு வைப்பது அண்ணன் செல்லல்லாகும் அதிக வசல்லம் அவர்களால் வலியுறுத்தப்பட்ட சுனத்தாகும் அல்லாஹு ஜல்லஷானு தாடா பிறந்திருக்கிற புதிய முகர்ரம் இஸ்லாமிய புத்தாண்டு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு ஒட்டுமொத்தமாக உலகத்தில் வாடுகிற எல்லா முஸ்லிம்களுக்கும் அமைதியையும் சுபிட்சத்தையும் ஆக்கியத்தையும் வரக்கத்தையும் தரக்கூடிய சீர்மிகுந்த மாதமாய் செம்மையான ஆண்டாய் அல்லாஹ் இந்த ஆண்டை ஆகிய அருவானாக Grazie.